கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி ஏசாயா 25:8. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் நம் கண்ணீரை துடைக்கிற தேவன், நம் கண்ணீரை கண்டு மனம் கலங்குகிற தேவன். அவர் வேதத்தில் அநேகம் பேருடைய கண்ணீரை துடைத்திருக்கிறார். சில நேரங்களில் நாம் கண்ணீரின் பாதையில், கஷ்டத்தின் பாதையில் நடக்கும் பொழுது கூட நம் தேவன் நம் கூடவே வந்து நம் கண்ணீரை துடைக்கிறார். எசேக்கியா ராஜா தான் மரித்து போக போவதை குறித்து அழுது விண்ணப்பம் பண்ணின போது அவர் அந்த கண்ணீரை துடைத்தார். அவனுக்கு 15 வருஷம் வாழ்க்கையில் கூட்டி கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் நம் கண்ணீரை துடைப்பது மட்டுமல்ல, அந்த கண்ணீருக்கான காரணத்தை பூமியிலேயே இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுகிறவர். நீங்கள் கூட ஏதாவது ஒரு நோயினால் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இன்றே உங்களுக்கு நோயில் இருந்து விடுதலை கொடுத்து உங்களை நோயாளி என்ற நிந்தனையான வார்த்தையிலிருந்து விடுதலையாக்குவார். திருமணமாகி அநேக நாளாய் குழந்தை இல்லையே என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீர்களா? தேவன் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு நிச்சயம் ஒரு குழந்தையை தந்து உங்கள் வாழ்க்கையில் மலடி என்ற நிந்தனையான வார்த்தையில இருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றி போடுவார். கடன் தொல்லையினால் உங்களை எல்லாரும் கடன்காரர்கள் என்ற நிந்தனையான சொற்களினால் அழைக்கிறார்களே என்று கண்ணீர் விட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை அநேகம் பேருக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுவார். உங்கள் நிந்தையையும் மாற்றி போடுவார். இன்னும் அநேக கஷ்டங்களால், பாடுகளால், நிந்தனைகளினால் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். நம் தேவன் நல்லவர். அவர் நாம் அழுவதை பார்த்து சந்தோஷப்படுபவர் அல்ல, அதை பார்த்து வேதனைப்படுபவர். அவர் நல்லவர். நாம் கண்ணீர் விடும்போது அவரும் கண்ணீர் விடுபவர். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு அற்புதம் செய்து நமக்கு விடுதலை தருகிறார். தேவ பிள்ளைகளுக்கு இந்த உலகில் பாடுகள் உண்டு, அநேகம் உண்டு, கண்ணீர் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பூ போன்ற பாதையில் நடப்பது அல்ல, முட்கள் நிறைந்த பாதையில் தான் நடப்பதுதான். ஆனால் நமக்கு என்ன தைரியம் என்றால், நம் தேவன் எந்த கண்ணீரின் பாதையிலும் வேதனையின் பாதையிலும் நம்மோடு கூட வருகிறார். அவர் நம் கண்ணீரை ஒரு நாள் நிச்சயம் துடைத்து நம் நிந்தையை மாற்றுவார் என்பதுதான் நம்முடைய நிச்சயம்.
பிரியமானவர்களே, நான் ஒரு கதையை படித்திருக்கிறேன். ஒரு தேவ மனிதன் ஒரு கனவில் ஒரு பாதையில் நடந்து போவது போல் கனவு கண்டானாம். அந்த பாதையில் அவன் நடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்த பொழுது இரண்டு பேருடைய காலடி தடம் தெரிந்ததாம். அவன் தேவனை நோக்கி கேட்டானாம், இரண்டு தடம் தெரிகிறதே என்று. அப்பொழுது தேவன் சொன்னாராம், ஒன்று உன்னுடைய கால் தடம், மற்றொன்று என்னுடைய கால் தடம் என்றாராம். நீ நடந்து வந்த பாதையில் எல்லாம் நான் உன்னோடு கூடவே வந்தேன் என்றாராம். அவன் மிகுந்த சந்தோஷப்பட்டான். அவன் நன்றாக பார்க்கும் பொழுது பாதையில் நன்றாக இருந்த இடத்திலெல்லாம் இரண்டு காலடி தடம் தென்பட்டது. ஆனால் முட்கள் நிறைந்த கரடுமுரடான பாதையில் எல்லாம் ஒரே ஒரு காலடி தடம் மட்டும்தான் காணப்பட்டதாம். அவன் அதை பார்த்து தேவனை நோக்கி கேட்டானாம், என்ன ஆண்டவரே, நான் நல்ல பாதையில் நடந்து வரும் போதெல்லாம் என்னுடன் கூட வந்தீர். நான் கஷ்டமான பாதையில் நடந்து வரும்போது என்னை விட்டு விட்டு போய்விட்டீரே, அங்கெல்லாம் ஒரே ஒரு காலடி தடம் தானே தெரிகிறது என்று கேட்டானாம். அப்பொழுது தேவன் சொன்னாராம், அது உன்னுடைய காலடி தடம் அல்ல, அது என்னுடையது. நீ கஷ்டமான கரடுமுரடான கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் நான் உன்னை சுமந்து கொண்டேன். அதனால் உன் காலடி தடம் தெரியவில்லை, அது என்னுடைய தடம் என்றாராம். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்கள் கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் நம் தேவன் நம்மை கைவிட்டு விட்டாரா, நம்மை விட்டு தூரம் போய்விட்டாரா, அல்லது நாம் கண்ணீர் விடுவது அவருக்கு தெரியவில்லையா என்று எண்ணாதீர்கள். அவர் மௌனமாயிருக்கிறார் என்றால் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான். அவருடைய வேலை வரும்பொழுது அவர் நம்முடைய கண்ணீரை துடைத்து நம் நிந்தையை பூமியிலிருந்து முற்றிலும் நீக்கிவிடுவார். கலங்காதீர்கள், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு உருக்கமாய் இறங்கி பதில் கொடுப்பார். உங்கள் கண்ணீருக்கான காரணம் எதுவா இருந்தாலும் இன்றே அவர் மாற்றி போடுவார் என்று விசுவாசியுங்கள். தேவன் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம் செய்வார். உங்களுடைய கண்ணீரையும் துடைப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஜெப உதவி வேண்டுமானால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். Thanks for வாட்சிங்.